முருக பக்தர்கள், கலா ரசிகர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். எனது பேர் திவ்யா சுஜன், அபிநயக்ஷேத்ரா நடனப்பள்ளியின் இயக்குனர். அபிநயக்ஷேத்ராவின் படைப்பாகிய கதிரைவேற் பெருமானே கருணை தேவி என்ற நாட்டிய நாடகம் பற்றி தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். murugan அருளால் நமது இலங்கையில் புராணத்தமமான மிக புகழ்பெற்ற முருக ஆலயமான கதிர்காமத்தின் தல புராணமாக இந்த நாட்டிய நாடகம் அமைய இருப்பது murugan அருளன்றி பெரிதொன்று இல்லை. எனவே இந்த நிகழ்ச்சியை நீங்கள் அனைவரும் காண வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். மிக ரத்தின சுருக்கமாக இந்த நாட்டிய நாடகத்துக்கான ஒரு விளக்கத்தினை தருவதாக இருந்தால், கதிர்காமத்தின் தல புராணம், அதாவது தலம், தீர்த்தம், மூர்த்தி, இந்த மூன்று நாளும் மும்மை நாளும் புகழ்பெற்ற ஒரு ஆலயமாக விளங்குகின்ற கதிர்காமத்தின் கதையினை திரட்டி ஆரம்பம் முதல் இன்று வரையான ஏராளமான விடயங்கள் கொட்டி கொட்டி கிடக்கின்றன. அத்தனையும் முத்து போல எதனை எடுத்து எதனை விடுக்க வேண்டும் என்று மிக தெளிவாகவும் அனுபவ ரீதியாகவும் உணர்ந்தவர்களிடமிருந்தும் அறிந்து இந்த நாட்டிய நாடக தயாரிப்பு நாங்கள் அமைத்திருக்கிறோம். மிக முக்கியமாக இலங்கை இந்திய கலைஞர்கள் இணையும் ஒரு பெருவிழாவாக, கலை விழாவாக, திருவிழாவாக இது அமைய இருக்கின்றது. இந்த மாதம் ஜூலை 20ஆம் தேதி மாலை 6 மணிக்கு கொழும்பில் புதிய கதிரேசன் மண்டபத்தில் கதிரைவேற் பெருமானே கருணை தேவே என்ற இந்த நாட்டிய நாடகம் அரங்கேற இருக்கிறது. இந்த நாட்டிய நாடகத்துக்கான இயலாக்கம், பிரதியாக்கம், அந்த தயாரிப்பு, இதனை நாங்கள் அமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தினை இறை அருளால் நான் அமைத்தாலும் அத்தனை பணிகளையும் முன்னின்று அமைத்துக் கொடுத்திருக்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களின் கொள்ளுப்பேரனான மதிப்புக்குரிய ஞானபானு கலாநிதி உயர் திரு ராஜ்குமார் பாரதி ஐயா அவர்கள். அவரது இயலாக்கத்தில், இசையாக்கத்தில் இந்த நாட்டிய நாடக படைப்பு அமர இருக்கிறது. இதற்கு மூல காரணமாக இருந்தவர் பெரும் மதிப்புக்குரிய திருமதி அபிராமி கைலாச பிள்ளை அம்மா அவர்கள். அவர்களுக்கு இந்த இடத்தில் நான் மிக மிக நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அவர் விதைத்ததுதான் இன்று ஒரு பெரு விருட்சமாக இந்த நாட்டிய நாடகமாக மலர்கிறது. இந்த நாட்டிய நாடகத்தின் இசையினை இந்திய இசை வல்லுநர்கள் அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். இதில் ஒலி வடிவமைப்பு மதிப்புக்குரிய கலைமாமணி திரு சாய் ஸ்ரவணம் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதே போல கிட்டத்தட்ட ஒரு 15 கலைஞர்கள், இந்திய கலைஞர்கள் இதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். குரல் இசையை வழங்கியிருக்கிறார் திரு ஸ்ரீகாந்த் கோபாலகிருஷ்ணன் அவர்கள், RP Shravan, Kiruthika மதிப்புக்குரிய கிருத்திகா அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதே போல மிருதங்க இசையினை ராமநாதன் கார்த்திகேயன் வழங்கியிருக்கிறார். தாளவாத்தியங்களை வெங்கட சுப்பிரமணியம், கணபதி வெங்கட சுப்பிரமணியம் அவர்கள் வழங்கியிருக்கிறார். குழல் இசை எங்களுக்கெல்லாம் நன்கு பரிச்சயமானவர் மதிப்புக்குரிய நவீன் சந்தர் வழங்கியிருக்கிறார். வயலின் இசையினை எம்பார் கண்ணன் அவர்களும், சித்தார் இசையினை திரு கிஷோர் குமார் அவர்களும், ஸ்வரமண்டல் வீணை போன்றவற்றை மதிப்புக்குரிய பாலசுப்ரமணியம் அவர்கள், அதே போல நல்ல சிறந்த நாதஸ்வர கலைஞர்கள் அனைவரும் நாதஸ்வரத்தினை வழங்கியிருக்கிறார். எங்களுக்கு சினிமா துறையிலும் மிக பிரபலமான திரு பாலசுப்ரமணியம் அவர்கள், இவ்வாறான நிறைந்த கலைஞர்கள், சிறந்த கலைஞர்கள் நிறைந்து இந்த இசையினை வழங்கியிருக்கிறார்கள். இதனை தாங்கி தமது உடல் மொழியினால் வழங்குவதற்காக இலங்கை இந்திய நடன கலைஞர்கள் இணைகிறார்கள். இந்தியாவிலிருந்து மதிப்புக்குரிய கோயம்புத்தூரிலிருந்து திருமதி மிருத்துலா ராய் அவர்களும் அவரது நாட்டிய நிகேதன் மாணவர்களும் இணைவதோடு மதிப்புக்குரிய பத்மா சுப்பிரமணியம் அம்மாவின் மாணவி திருமதி வித்யா அரசு அவர்களும் அவரது துணைவர் ஷமிதா ஹெட்டிகே அவர்களும் இணைகிறார்கள். இத்தனையும் தாண்டி எமது நாட்டை புகழ்பெற்ற ஒரு கூத்து ஆசான், கூத்து பேராசான் பேராசிரியர் மௌனகுரு ஐயா அவர்களும், கண்டிய நடனத்துக்கான பேராசானாக இருக்கின்ற மதிப்புக்குரிய கலாநிதி பேராசிரியர் ரவிபந்து வித்யாபதி ஐயா அவர்களும் இணைகிறார்கள். இதே போல இலங்கையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தான கலைஞர்கள் ஒன்று திரண்டு கிட்டத்தட்ட ஒரு 140 நடன கலைஞர்கள் ஒரே மேடையில் ஒரே குடும்பமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு நிகழ்ச்சி மிக மிக கொண்டாட்டமான நிகழ்ச்சியாக கதிர்காமத்து திருவிழா காலத்தில் அரங்கேறுவது என்பதும் murugan அருளன்றி பெரிதொன்றும் இல்லை. இத்தனைக்கும் மேலாக இந்த நாட்டிய நாடகத்தில் ஒரு சங்கிலி போல ஒரு தொடராக நமது அருணகிரிநாதர் அவர்கள் தித்திக்க தித்திக்க தந்த திருப்புகழ் அமைய இருக்கிறது. இது அத்தனையும் ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்தில் ஒரே தருணத்தில் காண உங்கள் அனைவரையும் வருமாறு அன்புடன் அழைத்து நிற்கிறது அபிநய கஷேத்ரா. நன்றி, வணக்கம்.